ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக கர்த்தர் நமக்கு தந்த வேத பகுதி யோசுவாவின் புஸ்தகம் 7வது அதிகாரம், அதில் 10வது வசனத்தை நாம் பார்ப்போம். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகம் குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன என்றார். ஆண்டவரே நேராக மோசே யோசுவா கிட்ட ஒரு வார்த்தையை பேசுகிறாரு. யோசுவாவே எழுந்திரு, நீ இப்படி முகம் குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி. இங்கே ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. யோசுவா இவ்வளோ சோகமாக தேவ சமூகத்தில் முகங்குப்புற விழுந்து கிடக்க காரணம் என்ன அப்படின்னா, யோசுவாவினுடைய தப்பு எதுவுமே கிடையாது. யோசுவாவினுடைய ஜனங்க ஆயி பட்டணத்திற்கு போகும்போது 36 பேர் வெட்டுப்பட்டு அங்கேருந்து ஓடி வராங்க. இந்த ஓடி வர்ற இந்த வருத்தத்தை கண்ட உடனே யோசுவா நேராக போய் தேவ சமூகத்தில் விழுந்து, ஆண்டவரே, இப்படி யோர்தானை கடந்து நாங்கள் இப்படி வந்திருக்கிறோம், எங்களை அங்கேயே விட்டுருக்கலாமே, இப்படி இவங்கெல்லாம் எங்களை இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோட ஆசாரியர்களை கூப்பிட்டுக்குன்னு மூப்பர்களை கூப்பிட்டுக்குன்னு போய் தேவ சமூகத்தில் உக்காந்து சட்டையெல்லாம் கிழிச்சுக்குன்னு மேலே தலை மேலே சாம்பல் அள்ளி தூவி அவங்க வேதனையோட காலையிலேருந்து சாயங்காலம் வரலையும் இப்படி உக்காந்துருக்கிறாங்க. அப்போது ஆண்டவர் இந்த மனுஷனை பார்த்து பேசுகிற வார்த்தை தான், நீ எழுந்துரு, இப்படி முகம் குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன அப்படின்னு. சில நேரங்களில் நாம் வெற்றியே பார்த்துட்டு இருந்துட்டு சடன தோல்வி பார்க்கணுன்னா நம்முடைய இருதயம் ஏற்றுக்கிறது இல்லை, அது வருத்தத்துக்கு நேராக கொண்டு போகப்படுது. இந்த யோசுவா கூட இதுக்கு முன்னாடி பார்த்த விஷயங்கள் எல்லாம் பயங்கரமான வெற்றிகள். ஒரு விபச்சார பெண் இப்படியே சொல்கிறாங்க, நீங்கள் உங்களை பார்த்தா எங்களுடைய ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பயம், எல்லாருடைய இருதயமும் கரைஞ்சு போயிடுச்சு, கரைந்து போயிடுச்சு அப்படி. தேவனுடைய பிள்ளைகளே, இவ்வளோ வெற்றிகளை பார்த்த இந்த யோசுவாவுக்கு இந்த 36 பேர் வெட்டுகாயம் பட்ட உடனே இருதயம் கரைஞ்சு போயிடுச்சு. அவர் நேராக தேவ சமூகத்தில் போய் உக்காந்து, என்ன ஆண்டவரை இப்படி ஆயிடுச்சு அப்படின்றார். நான் இதுலேருந்து இன்னைக்கு கற்றுக்கின விஷயம் என்ன அப்படின்னா, நல்லா யோசித்து பாருங்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரங்களில் வலியும் வேதனையும் யாருக்கு தெரியுங்களா? ஊழியக்காரர்களுக்கு தான்.
காரணம் என்ன அப்படின்னா, இந்த பகுதியில் யோசுவா எந்த தப்பும் செய்யலை, இஸ்ரவேல் மக்கள் எந்த தப்பும் செய்யலை. ஒரே ஒரு மனுஷன், யூதா கோத்திரத்தில் இருந்த ஆகான்ற ஒரே ஒரு மனுஷன் எரிகோவில் தேவன் செய்ய வேணான்னு சொன்ன சில காரியத்தை செஞ்சிடுறா. அப்படி ஒன்று, ஒரு பாபிலோன் சால்வையை எடுத்துக்கிறா. அப்படி ரெண்டு, 200 சேக்கல் வெள்ளியை எடுத்துக்கிறா. அப்படி மூணாவது 50 பொற்பழங்களை எடுத்துக்கிறா. அப்படி தங்கத்தினாலான பொற்பழங்களை. இந்த மூணு காரியத்தை இந்த ஆகான் செய்கிறாரு. இதனால் இவ்வளோ பெரிய வேதனை உண்டாகுது. சில நேரங்களில் உங்களுக்கு தெரியுமா, யாரோ செய்கிற தவறுகளினால அவங்க தான் தப்பு செய்திருப்பாங்க, ஆனால் யாரோ ஒருத்தர் மாட்டின்னு முழிச்சுன்னு இருப்பாங்க. இந்த பகுதியில் கூட யாரோ ஒருத்தர் செய்த தவறுனால, அவன் இச்சையில் இழுப்புண்டு பட்டு அவன் செய்த தவறுனால அங்கே 36 பேர் வெட்டுக்காயத்தோடு விழுந்தாங்க. இங்கே யோசுவாவும் மூப்பர்களும் காலையிலேருந்து சாயங்காலம் வரலையும் தேவ சமூகத்தில் உக்காந்து இருதயம் உடஞ்சி போகிற அளவுக்கு துக்கத்தோட தேவ சமூகத்தில் நின்று இருக்கிறாங்க. இது என்ன அர்த்தத்தை குறிக்குது அப்படின்னா, தப்பு யாரோ செய்கிறாங்க, தண்டனை யாருக்கோ வர்ற மாதிரி இருக்கு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னாக்கா, தோல்விகளை மாத்திரம் வெற்றிகளை மாத்திரம் பார்த்து நம்ம ரொம்ப தைரியசாலி அப்படின்னு நினைக்கக்கூடாது. தோல்வி வரும்போது அதை சகிக்கிற மனசு வரும்போது தான் நம்ம உண்மையாகவே வெற்றி வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இந்த யோசுவா பாருங்க, முன்னாடி பார்த்ததெல்லாம் வெற்றி, ஒரே ஒரு தோல்வி, அவனுடைய இருதயம் தண்ணீரை போல கரைந்து போயிடுச்சு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்ம நிறைய காரியங்களை நினைக்கிறோம், அதில் தோல்வி பார்த்தவொடனே நம்முடைய இருதயம் துவண்டு போயிடுது. ஆனால் யோசுவாவினுடைய அந்த வேண்டுதல் எப்படி இருந்துச்சு? ஏதோ ஒரு மூலையில் உக்காராம தேவ சமூகத்தில் உக்காந்தா அப்படி தேவனே அவனோடு பேசினா அப்படி, அதனால் ஒரு தீர்வு கிடச்சிச்சு, அதுக்கப்புறம் ஒரு வெற்றி கிடச்சிச்சு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கூட வருகிற பிரச்சனைக்கு நம்ம மூல அறிவை தூக்கி மூலையில் போட்டு தேவ சமூகத்தில் உக்காந்து அவர் பேசுகிற வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போம் அப்படின்னாக்கா, நம்முடைய பிரச்சனை எங்கே உருவாச்சு, அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்ற ஆலோசனையை தந்து அந்த பிரச்சனையிலிருந்து தேவன் நம்மை விடுதலையாக்கி ரட்சிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆதலால் பிரச்சனையை குறித்தே யோசிக்காம தேவனை எப்படி துதிக்கலாம் அப்படின்னு யோசிங்க. கர்த்தர் பிரச்சனைக்கு ஆட்டோமேட்டிக்காக ஜெயத்தை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Jesus is King. Jesus is